இன்றைய நிறைவு செய்தியாக பாராளுமன்ற கூட்டத்தொடர் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது சார். அதில் எப்பொழுதுமே எல்லா அமைச்சர்களும் பேசிய பிறகு பாரத பிரதமர் மோடி என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. அவர் அடிக்கிறதெல்லாம் அந்த மாஸ் ரிப்பீட் அந்த பதிலடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாரத பிரதமர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, அந்த குடிசைகளுக்கு சென்று போட்டோவுக்கு போஸ் கொடுக்கக்கூடியவர்களால் பாராளுமன்றத்தில் ஏழைகள் குறித்து பேசும் பொழுது அவர்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு காங்கிரஸை சாடி இருக்காரு டைரக்டாகவே. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏற்கனவே பாருங்க, பிரியங்கா வந்து போன தடவை சொன்னாங்க எனக்கு போர் அடிச்சதுன்னு. இந்த தடவை ராகுல் காந்தி சொல்கிறார். அவ்வளோதானே வித்தியாசம். உங்களுக்கு அக்கறையான ஒரு விஷயத்தில் போர் அடிக்குது என்று சொன்னால் உங்களுக்கு மக்கள் மீது கவனம் இல்லைன்னு அர்த்தம். சார், பாராளுமன்றத்தில் ஒரு உரை, உங்களுக்கு போர் அடிக்குதா போர் அடிக்கிறியா, முதல்ல என்ன விஷயம் வருதுன்னு கேட்டு பதில் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. தூங்கிறதுக்கு அங்கே போகலைல்ல. தூங்குற மாதிரி ஒருத்தர் பேசினா கூட நீங்கள் தூங்கக்கூடாதுன்னு தானே உங்களை நாங்கள் அனுப்பியிருக்கோம். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? சரி, அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் ஒரு பதில் சொல்லியிருக்கார். நீ வாயை மூடிருப்பா, நீ வாயை திறந்தாலே எங்களுக்கு ஃபாரின் ரிலேஷன் கெட்டு போயிடுது. நீ ஏற்கனவே உன்னுடைய காங்கிரஸ் அரசாங்கம் கெடுத்ததை தான் நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கோம், திருப்பி கெடுத்துறாது. ஏன்னா ராகுல் உரையில மீண்டும் மீண்டும் சீனாவை பாரு, சீனாவை பாரு, சீனாவை பாரு. ஏன்னா அவங்க கூட தானே எம்ஓஇ போட்டிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவில் போகும்போதே சீனாவில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் சரியில்லைன்னு பேசினால தானே இந்த இவரை வச்சுட்டு அந்த மூடிட்டாங்களே ஒரு ஹிடன்பர்க் அந்த அறிக்கை வச்சுட்டு பேசினால தானே ராகுல் காந்தி. இது எல்லாத்தையும் விட மோடி ஒரு புக்கை ரெஃபர் பண்ணியிருக்கார். என்ன புக்கு அப்படின்னு கேட்டால் JFK's forgotten crisis. JFK's forgotten crisis. அதில் வந்து Tibet issue, China issue, CIA எல்லாத்தையும் கொண்டு வந்த அந்த தலைப்பினுடைய முதல் வாசகம் தான் JFK's forgotten issue. அதுக்கப்புறம் அதில் நிறைய இருக்குது, தலைப்பே கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த புஸ்தகமே இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். நிறைய நாம் இருந்தாலும் சில எல்லாத்தையும் கேள்விப்படணும்னு அவசியம் இல்லை. அந்த புஸ்தகத்தை பற்றி இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆனால் வேடிக்கை என்னென்னா, அந்த புஸ்தகம் முழுக்க நேருடைய ஃபாரின் பாலிசி எவ்வளவு பேத்தட்டிக்காக இருந்தது தான். அதான் புஸ்தகமே, அதுதான் அந்த புஸ்தகமே சொல்லுகிறது. அந்த புஸ்தகத்தில் ரெண்டு இடம் முக்கியமான விஷயம் வருது. ஒன்று, நேரு எந்த அளவுக்கு நாட்டை விட மவுண்ட் பேட்டனை நேசித்தார் என்பது. நேரு திடீரென்று அமெரிக்கா உறவுக்கு போன போது, ஏன்னா சீனா பிரச்சனை வந்த உடனே நேருவுக்கு வேறு வழி இல்லை, அமெரிக்கா உறவு கொண்டாட போகும்போது அமெரிக்காவில் நேரு படுத்து கொண்டிருக்கும் போது படுக்கை அறையில் தன் தலைமாட்டில் ஜாக்லின் கென்னடி படத்தை வைத்துக் கொண்டு தூங்கினாருங்கிற கதை வருது.
அந்த புத்தகத்தில்.
ஆமாம், சொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஒன்று. அது மட்டும் இல்லை, அந்த புத்தகத்திலேயே இவர் ஜாக்லின் கென்னடிக்கு கொடுத்த இதை, அதாவது போனது அமெரிக்கா விசிட்டில் ராஜதந்திரத்தை விஷயத்தை விட ஜாக்லின் கென்னடிட்டு பேசுறது தான் அதிகமாக நேரம் செலவழித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் இதுவரைக்கும் அவர் லேடி மவுண்ட் பேட்டனை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ மண்ணா பயங்கரமாக இருந்திருப்பார் நமக்கு இப்போ தான் தெரியுது. ஆகத்தான் அழகாக மோடி சொல்லி அந்த புஸ்தகத்தெல்லாம் கொஞ்சம் படித்து பாரப்பா அப்படின்னு ராகுல் காந்திக்கு சொல்லியிருக்கிறார். எனக்கும் இப்போ அந்த புஸ்தகத்தை படித்து பார்க்கணுன்னு ஆர்வம் வந்திருக்கு. ShreeTV நேயர்கள் உங்களுக்கும் ஆர்வம் வந்திருக்கும். கிடச்சா படித்து பார்த்துருங்க. எனக்கு ஒரு காப்பி அனுப்புங்க. நல்லது.